மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இத்தனை காலமாக நவகிரகங்களுடைய பயிற்சியை நான் பேசி வருகின்றேன். காரணம் என்னன்னா ஆன்மீகம், அந்த ஆன்மீக பாலம்தான் உங்களுக்கும் எனக்கும் உள்ள ஒரு தொடர்பு. Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரீங்க. எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமானுடைய ஆசி உங்கள் கும்பராசியில் இருக்கக்கூடிய அனைவர் குடும்பத்திலும் இல்லத்திலும் நிறைந்து இருக்கணும். நீங்கள் தொடர்ந்து மாயன் மயனை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் நவ கிரகனுடைய பயிற்சியினுடைய முழுமையான நற்பலனை நம்மால் பெற முடியவில்லை. கெடுபலன் மிகுந்தே காணப்படுகின்ற கலங்கி இருக்கின்ற வேளையில் தான் ராகுவை பொறுத்த வரைக்கும் யோககாரனாக இருந்தாலும் கூட சனி பகவானுடைய கர்ம பலனத்தின் காரணமாக முழுமையான நற்பலன் நமக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. குருவின் பார்வை தான் சிறப்பு, இருக்கும் இடம் இல்லை. இப்படி ஒவ்வொரு கிரகங்களும் ஏதோ ஒரு விதத்தில் அவருடைய கர்மாவின் பலனை தந்தாலும் கூட ஒரு அற்புதமான கிரகத்துடைய பயிற்சி, குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட நம் வாழ்வையே புரட்டி போடுகின்ற ஒரு சிறப்புமிக்க ஒரு கிரகம்தான் சூரியன். பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொன்ன இந்த சூரியன் மட்டும் ஒரு மனித வாழ்வில சிறப்பாக அமைந்து விட்டால் கவலையே இல்லைங்க. எத்தனை கவலைகளும் எத்தனை பிரச்சனைகளும் அலை அலையாக வந்தாலும் கூட அதில் எதிர்த்து போராடுகின்ற ஒரு படகு மாதிரி தான் நம்முடைய வாழ்வு. அந்த வகையில் இந்த சூரியனுடைய பயிற்சி பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியன் பெயர்ச்சி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சியாகின்றார். இதில் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய அற்புதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பயிற்சி ஆகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாட்கள் என்னை பொறுத்தவரை இந்த மிதுன ராசியில சூரியனும் புதனும் தங்கியிருக்கின்ற ஒரு அருமையான காலகட்டம். நவ கிரகங்களிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் தான் சொல்லுவேன். அந்த வகையில் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி நடப்பதனால கவலையே பட வேண்டாம். சூரியனும் புதனும் உங்களை காத்து நிற்கின்ற ஒரு ரட்சகன். எடுத்த காரியத்தில் ஒரு வெற்றி நடக்குமா என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலாம் பாதம். கும்பராசியில சதயம்.
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கின்றது, தொட்டது துலங்கவில்லையே, பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது, தடையும் தடங்களும் நம் குடும்பத்தில் வாழ்க்கையில் குடும்ப தொழிலில் நடக்குதுன்னெல்லாம் கவலைப்பட்டீங்களா? கவலையே படாதீங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானை பொறுத்தவரையும் கர்மாவின் பலனை தந்து கொண்டு தான் இருக்கின்றார். அவர் அவரை பொறுத்த வரைக்கும் தன் பிள்ளைகள் எந்த தவறும் பண்ணக்கூடாது. சிறு தவறையும் பெருசாக்கி பூதகரமாக்கி எப்பொழுதோ செய்த தவறுக்குரிய தண்டனை இப்போ கொடுக்க வருவான். கவனமும் கண்டிப்பும் மிகுந்தவன். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சூரிய பகவான் ஒரு கவசம் என்று சொல்வேன். ஜென்ம அதாவது ஜென்மசனியுடைய பாதிப்பிலிருந்து தலைக்கு வந்தது தலப்பையோடு போயிடும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னா இப்போ சூரியன் தான். என்னை பொறுத்தவரை ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த பதினாலு நாட்கள் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற நாட்கள் கும்பராசிக்கு ஒரு பொற்காலம். பொன் வைக்கும் இடத்துல, அதாவது பூ வைக்கும் இடத்துல ஒரு பொன் வச்ச மாதிரி அந்த வகையில சூரியன் ஒரு ராசிக்குள்ளே சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் சூரியனும் சனியும் பகையாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார்கள். பார்க்கின்ற பார்வைக்கு வேண்டுமானால் சூரியனும் சனியும் பகையாக இருந்தாலும் உள்ளுக்குள் ஒருவருக்கொருவர் ஒரு அந்நியோன்ய உறவு தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னை பொறுத்தவரை சூரியன் மட்டுமல்ல, புதன் மட்டுமல்ல, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் துணை இருக்கின்றார். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போராடுகின்ற ஒரு ராசி எதுனா கும்பம் தான். நேர்மையான ஒரு வாழ்வு வாழ்ந்தாலும் கூட ஒரு லட்சியத்தை நோக்கி நகர்வதற்கு ஆயிரம் தடை, ஆயிரம் பிரச்சனை. நல்ல திருமண யோகம், நல்ல பிள்ளைகள், நல்ல தொழில் அமைந்தாலும் அதில் ஒரு திருப்தி இல்லாத நிலைதான் நிலவி வந்தது. கவலையே பட வேண்டாம். இந்த சூரிய பெயர்ச்சி நல்ல மாற்றத்தை தரும். மதில்மேல் பூனையாக கலைஞர் என்ற உங்க வாழ்க்கையில தெளிவான முடிவு, தெளிவான ஒரு சிந்தனை, நல்ல நிலையை நோக்கி நகர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை சூரிய பகவான் தரப்போகின்றார். கவலையே பட வேண்டாம். கொஞ்சம் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா போதும். அதே நேரம் சக்திக்கு மீறிய வரம்பு மீறிய வாக்குறுதிகளை பிறருக்கு தருவதோ, அறிமுகம் இல்லாத மனிதரோட அந்யோன்யம் பாராட்டுவதோ இருந்தால் அதை குறைச்சிக்குங்க. அழகான வீடு, அன்பான மனைவி, நல்ல குழந்தைகள் ஏங்கிய உங்க மனதிற்கு இந்த மூன்றையும் தரக்கூடிய ஒரு நிலையில தான் சூரிய பகவான் இருக்கின்றார். ஏதோ ஒரு தடை, இனம் புரியாத ஒரு பயம், பிரச்சனைகள் தொடர்ந்து வருவதற்கு இந்த கும்பராசியை மட்டும் ஏன் இப்படி இந்த படாது படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா அதை சொல்வதற்கு ஒரு தருணம் வேண்டும். காலம் செய்வதை போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில் ஒரு சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த இதை நீங்கள் கேட்கணும், நான் சொல்வதை இதை நீங்கள் பார்க்கணும். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் தடைக்கும் பிரச்சனைக்கும் ஒரு காரணம் என்ன என்பதை இப்போ நான் சோழி பிரசனத்தில் பார்த்துருக்கேன். அந்த வகையில் பார்க்கும்போது பிடன் கரணனுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்காதீங்க. யாரோ செய்த தப்புக்கு நீங்கள் தண்டனை அடைக்கின்ற ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கின்றது.
வரம்பு மீறிய கடன் வாங்கி கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துருக்கேன். இதற்கெல்லாம் ஒரு காரணம் என்னன்னு பார்த்தா, தந்தை வழியில ஏதாவது சாபம் இருக்கலாம், தந்தை வழியில ஏதாவது ஒரு துர் மரணம் இருக்கலாம். நீங்க செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏழு தலைமுறை செய்த சாப பாவங்கள் உங்களுடைய தடையா இருக்கும். அந்த அது வந்து உங்க தலையில் விடியலாம். காரணம் என்னன்னா, அப்பா சொத்துக்கும் பாட்ட சொத்துக்கும் நம்ம கோர்ட்டு வரைக்கும் போறோம் இல்லையா? அப்போ அவங்க செய்த சாப பாவங்களும் நம்மை சேரும் அல்லவா? அந்த வகையில ஒரு அருமையான சந்தர்ப்பம். இதைத்தான் கும்பராசிக்கு இந்த நான் சூரிய பயிற்சி சொல்ல போறேன். கொஞ்சம் கவனமா கேளுங்க. நம்முடைய பிரச்சனை, நல்ல திறமை இருக்குங்க, அறிவு இருக்குங்க, ஆற்றல் இருக்குங்க, நல்ல வாழ்வு இருக்கு, ஏன் ஒரு நிம்மதி இல்லை? நல்லா படிச்சிருக்கோம், ஒரு மிகப்பெரிய ஒரு துறையில இருக்கோம், ஆனாலும் குடும்பத்துல நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை. நல்லவரா இருக்கோம், நேர்மையா இருக்கிறோம், ஆனாலும் போராட்டம், ஒரு உயர்ந்த இடத்தை நோக்கி நகர முடியாத ஒரு நிலை. நல்ல பிள்ளைகளை பெற்றிருக்கிறோம், ஆனால் அந்த பிள்ளைகளால பேரு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நல்ல திருமண யோகம் கிட்டாம இருக்கு, காலம் கடந்து திருமணத்துல தடை, வெளிநாட்டுக்கு கனவு இருக்கு, ஆனால் அது நிறைவேறாத நிலை. இதுக்கெல்லாம் காரணம் தந்தை வழியில் இருக்கக்கூடிய சாபபாவம் இருக்கலாமோ என்று தோன்றுகின்றது. எப்ப தோணும்? அதான் சொல்லுவாங்க, காலமும் நேரமும் நம்மை காத்து நிற்கும். அது ரெண்டும் காலமும் நேரமும் செய்யற மாதிரி கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில ஒரு அழகான ஒரு விஷயம், இதை செய்து பாருங்கள். கும்பராசிக்காரர்கள் கடந்த காலங்களில் பற்ற அவமானங்களும் வேதனைகளும் நீங்கி எதிர்காலத்துல பயமில்லாத ஒரு வாழ்வு. சனி பகவான் எதுவா இருந்தா என்ன, ஜென்ம சனியா இருந்தானா, பாத சனியா இருந்தானா, கண்டக சனியா இருந்தானா, எந்த சனியினுடைய வலை நம் மீது விழுந்தாலும் எளிதில் தப்பித்து விடலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவனுக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, சனி பகவான் வழிபட்ட ஒரு சிவலிங்கம். ஆயிரம் லிங்கங்களை தன்னுள் பொதிந்த ஒரு அற்புத சக்தி. ஒரே ஒரு மலர் வைத்து வழிபட்டால் ஆயிரம் சிவலிங்கத்தை மலர் வைத்த வழிபட்ட புண்ணியம். ஒரே ஒரு முறை ஓம் நமச்சிவாயா என்று சொன்னால் ஆயிரம் முறை பஞ்சாட்சரம் ஜபித்த புண்ணியம். ஒரு முறை வலம் வந்தால் ஆயிரம் சிவலிங்கங்களை வழிபட்ட புண்ணியம். இன்னும் ஒரு சிறப்பு என்னடா, அந்த சிவனுக்கு சூரியன், சிவசூரியன் என்றே பெயர். சாபபாவங்களை இல்லாமலே செய்து விடுவான். அதுக்கான வழிதான் நாட்டு சர்க்கரை, கரும்பு சர்க்கரை என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது கையளவு எடுத்துட்டு போய் அந்த சிவலிங்கனுடைய திருமேனியில தலையில சிரசில் வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் ஜென்மசனியின் பாதிப்பு மட்டுமல்ல, உங்களை ஏமாற்ற வேண்டும், உங்களை குடிபறிக்க வேண்டும், உங்கள் வீழ்ச்சியை பார்த்து ரசிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களெல்லாம் இல்லாமல் போய்விடுவார்கள். சத்துருவே இல்லாமல் செய்து விடுவார்கள். நான் சொல்றது சத்துரு என்பது மனிதர்களை மட்டுமல்ல, மனமும் ஒரு சத்துரு தான். தவறான பாதை நோக்கி நடந்தாலோ, தவறான மனிதர்களால் நீங்கள் மிரட்டப்பட்டாலோ அதிலிருந்து உங்களை காக்கிற ஒரு ரட்சை இது இதுதான். இந்த சூரிய பயிற்சியில கும்பராசிக்காரர்கள் இந்த பதினாலு நாட்கள் சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கின்ற ஒரு அருமையான ஒரு காலகட்டம். தொழில் மேம்படும், கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும், பிள்ளைகளால பெருமை ஏற்படும், தடு தடுமாறிய தொழில் நல்ல முறையில் நடக்கணும்னா இதை செய்து பாருங்கள்.